ரசம் கொடுத்துருங்க.
இந்த எடுத்துட்டு வரேன். இதை அப்படியே கொண்டு போய் ம் நான் இங்கே இதை.
இதை கொடுத்துட்டுங்களா? சிவாய நம பாட்டி.
வந்தா நீங்க இங்க பாருங்க.
சிவாய நம. ரசம் எடுத்துட்டு வர்றாரு பாட்டி. இல்லை, அவனுக்கு ஸ்கூல், இவங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஐயா, இன்றைக்கு வந்து வசுதா ரெட்டி அப்படின்ற ஒரு அம்மாவோட பர்த்டே. ஸோ இன்னைக்கு அவங்க ஃபேமிலி தான் நமக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம், இந்த அம்மா, அவங்கள சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆயுஷ்மான் பவ. ஓம் நம சிவாய. சிவா. ஆ போதும்.
சாம்பாரா ரசமா?
ரசம் ரசம் ரசம்.
இந்தாங்க ரசம்.
ஆ மோர் நமக்கு.
நீங்கள் மோர் சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இந்தாங்க இந்தாங்க. சிவாய நம. நம சிவாய. சாப்பிடுங்க. என்ன வேணும்? சாம்பார் ரசமா?
மேலே.
நம சிவாய.
ஆ.
இந்தாங்க அப்பளம் வாங்கிக்கோங்க.
அப்படி ரசம் ஊற்றிடுங்க.
சாம்பார் நிறைய ஊற்றி வச்சுங்க ஐயா.
ஓகேங்க.
வாங்க சாமி.
எங்கே போயிட்டு வரீங்க?
சாப்பிடணும்.
என்ன கேட்டீங்க? ரொம்ப ரேட்டு
ஞான குருன்னு கேட்டேன்.
ஞானம் கொடுன்னு கேட்டீங்களா? கொடுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரா கொடுக்கலன்னு சொன்னாரா? கொடுக்குறேன்னு சொன்னாரா கொடுக்கலன்னு சொன்னாரா?
புத்தகம்லாம் இருக்கிற இடம் தெரியாம வர நீ எனக்கு இப்போ அப்புறம் மட்டும் கொடுத்தாங்க.
சாப்பிடல?
சாப்பிட்டு வந்தேன்.
ஆசிரமத்தில் சாப்பிட்டீங்களா? வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம். சிவன். சந்தோஷம் ஐயா. சாப்பிடுங்க. போலாம்.
கொடுக்குறாரு. நான் எது வரணுமோ சேவையை செய்து விட்டு அங்கே நான் அடிமண்ணாமலை வைக்கக்கூடிய பாறையில் குளித்து விடுவேன். தீபத்திலிருந்து இப்படிதானே இருப்பார்கள். அங்கங்கே டோக்கன் என்று அம்மாவாசை இன்னைக்கு தானே முடியுது.
இன்னைக்கா?
நேற்று மதியானம் தானே பத்து மணிக்கு தான் நேற்று ஆரம்பிச்சிச்சு. நேற்று முந்தா நாளா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
நேத்தா நேற்று நேற்றே முடிஞ்சது சாமி. முந்தா நேற்றே மதியம் ஆரம்பிச்சேன் ஐயா.
முடிஞ்சிச்சு முந்தா நாள்.
இன்னைக்கு வசுதா ரெட்டின்னு ஒரு அம்மாவோட பர்த்டே.
என்ன ஊற்றா ரசமா சாம்பாரா?
அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க.
சரிங்க.
ஓ உங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
தீர்க்காயுச நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நம சிவாய வாழ்க.
அண்ணாமலையாருக்கு ஓம் நம சிவாய.
ரோஹரா. கொஞ்சம் சேர்த்து வைங்க. ரெண்டு பேருக்கு இந்த ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு.
வச்சிருவோம் ஐயா. எவ்வளவு பொழுதோ அவ்வளோதான் வைக்க முடியும்.
ஆ, கொள்ளு
ஒன்று
நீங்க எங்கே இருக்கீங்களா?
கொள்ளு.
வந்துட்டீங்களாங்க?
ஆமாங்க.
எந்த ஊர் நீங்க?
எவ்வளோ?
ஈரோடுங்களா? உங்களுக்கு ஒரு புது பிளேட்டு கொடுக்குறோம், வச்சுக்கோங்க.
ஆ
நம்ம அந்த use and throw plate maximum கொடுக்கறது இல்லை.
Okay okay, thank you.
ஒன்றும் ஒன்றும் பண்ணாத விடுங்க. அது தேன் குழவி அது. தாங்க, இது புது பிளேட்டு தான் அது, வச்சுக்கோங்க.
கீழே கீழே சாஞ்சிராம ஊற்றிடாம
வரும்போது சாப்பாடு வாங்கிக்கோங்க. பார்த்து என்ன தேன் குழவிக்கு அப்படி போய் போறீங்க? ஒன்றும் பண்ணாதுங்க.
வாங்க நமக்கு வாங்க.
வேணுன்றதை வாங்கிக்கோங்க ஐயா. சாம்பார், ரசம், மோர் எல்லாம் இருக்குது. என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
சாம்பாரா ரசமா?
சாது சாது. ம்
அது
ஆ பிளேட்டு இருக்காருங்க, காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று தான் இருந்தது, அவர் கொடுத்துட்டேன். தரேன், இன்னொரு நாளைக்கு தரேன். இப்போ இருக்கிறத வாங்கிக்கோங்க. இல்லை இல்லை, கோல்டாக இருக்குது, சளி.
பண்ணிடவா? சாம்பார் போடுமா?
ரசம் நல்லா ஃப்ரீயாக கொடுங்க எல்லாருக்கும்.
ஆமாம், நல்லா ரசம் ரசம் கொஞ்சம் ஊற்றவா? சரி, வேணுங்கிறாங்க வாங்க. அப்பளம் வாங்கிக்கோங்க. நமச்சிவா, நீங்கள் போயிட்டு மன்னிக்கவும், கவலை வேண்டாம், வாங்கிக்கோங்க. கொண்டாங்க நமச்சிவா. அண்ணா பழமாறுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த Mount Sivam த்திற்கு ரொம்ப நன்றி. போதுமா? என்ன வேணும்? ரசம் ஊற்றிடவா? போதுமா? இந்தாங்க. நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
வாங்க சார்.
என்ன நமச்சிவாய், காதுக்குள்ள கேட்க நல்லா சவுண்டா பேசுங்க. சாப்பிட்ட உடனே நல்லா தெம்பா. ஆ, எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் கம்மி கம்மி கம்மி.
போதுமா? என்ன ஊற்ற?
நல்லா ஒரு ரெண்டு மூணு எண்ணெய் அடிங்க.
சாமி
ரெண்டு மூணு எண்ணெய் சாப்பிடுங்க, நல்லா சூடு அப்படியே குறைக்கும்.
இல்லை, இது சூட்டில் சளி பிடிக்குதா கோல்டில் சளி பிடிக்குதானே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வெடிகால் நாலு மணிக்கு எழுந்தனால நிலத்துக்கெல்லாம் போகிறோம்ல.
இல்லை பனிக்கு இந்த பனியில்
உடம்பு சூடேறினாலும் சளி பிடிக்கும், எந்த பனியில இருந்தாலும் சளி பிடிக்கும்.
அதான் அதான்
சூடு ஏறினாவே அந்த பனி இருக்கும். அது
நேற்று ஒரு பேங்க்குக்கு ஒரு வேலையாக போனேன்.
ஃபுல்லாக வைக்கணுமா?
அங்கே எல்லாம் சுற்றி சுற்றி தும்பிட்டு இருந்தாங்க.
அது அப்படியே அட்டாக் போய் உங்களுக்கு இதாகிடும்.
அங்கே இருந்து அட்டாக் ஆச்சா என்னன்னு தெரியல. ஆமாம் ஆமாம்.
அந்த காத்துல அந்த நீர்த்துளி பட்டாவே உடனே மக்களுக்கு வந்து
இல்லை, ஏசி ரூமில் பொதுவாக பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அது இல்லை இல்லை இல்லை, அது ஒருத்தவங்க இன்ஃபெக்ஷன் ஆனவங்க ஒருத்தவங்க தும்பிட்டா கூட பக்கத்தில் இருக்க எல்லா சரௌண்டிங்க இப்போ அந்த பொ இங்கே இந்த மாதிரி பொது வெளியில் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது.
அதை விட நான் அட்டாச் ஆகும்.
அது அதுக்குதான் என்ன சார் கை குட்டை வச்சு தும்பணும் அப்படின்னு சொல்றது. அது
அதனால தான் நானே சாப்பாடு கொடுவோம், அவரை கொடுக்க சொல்லிட்டு இருக்கேன்.
வாங்க நமக்கு அப்பளம் வாங்கிட்டு போயிருங்க. ஓகே வாங்க. நீங்கள் தட்டு இல்லையா உங்களுக்கு? பிளாஸ்டிக்கில் சாப்பிட்டு இருக்கீங்க. போதுமான்னு சொல்லணும், போட்டுக்கிட்டே இருப்பேன். நல்லா தானே.
வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க சாமி.
ரசம் ஊற்றவா? இன்னொரு காசு
அவரு கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு பேச மாட்டாருங்க ஐயா. பார்த்து கொடுங்க, நீங்களா பார்த்து கொடுங்க.
ரசம் அன்னைக்கு
ஆமாம்,
ரசம் இருக்கு, சாம்பார்
சாம்பார்
சாம்பார், ரசம், மோர்,
இருக்கு, எல்லாம் இருக்கு.
மோர் எல்லாமே இருக்கு.
மோர் சாம்பார் ரசம் எல்லாம் இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
மோர் எனக்கு வேணாம்.
இன்னைக்கு வசுதா அம்மான்னு வசுதா அம்மா ரெட்டி அவங்களுடைய பர்த்டே, அவங்க ஃபேமிலி தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க.
அப்பளத்தை பிடிங்க. ஓம் நமச்சிவாய். அருணாச்சலா வாங்க. அண்ணாமலையார் என்ன சொல்றாரு? ஏன் நமச்சிவாய்?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணாமலையார் உங்ககிட்ட தான் சொல்லுவார்.
ரசம் ரசம் ஊற்றிடவா?
ரசம்.
இல்லை ஐயா கிட்ட என்ன சொன்னாருன்னு கேளுங்க. நைட் என்ன சாமி சொன்னாரு
யாரு
அவருக்கு சிறப்பாக செஞ்சுட்டு போயிட்டாரா?
அண்ணாமலையார்?
வேட்டி துண்டு காசு எல்லாம் கொடுத்துட்டு அப்பளம் வாங்கிக்கோங்க நமச்சிவாய்.
எல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு போயிட்டார்.
வேற என்ன வேணும்? ஓம் நமச்சிவாய். ஐயா எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஆ
போதும், இன்னும் கொஞ்சம் போதும். ஆ போதும். ஆ சாம்பார் ஊற்றுங்க.
காயோடு போட்டு விட்டேன்.
ஆமா, காய் காய்
நன்றி. ஆமா, காய் நம்ம சிறப்பாக சாப்பிடுவீல்ல.
இன்னும் கொஞ்சம் சாம்பார், ரசம், அதுல ரசம் கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும்.
ஊற்றிடுறேன். நல்லா இருக்கும்.
ரசம் இல்லை, மோர் வேண்டாம், ஏன்னா தொண்டை ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ, அப்பளம் வாங்கிக்கணும்ல.
அப்பெல்லாம் அது வாங்கிக்கிறேன் பிறகு.
இதுதான் கையை பார்த்து பிடிங்க, கொதிக்குது அப்படியே. வாங்க நமக்கு.
அது ஒரு ரூபாய் நான் வச்சுவா.
போய் ஊசி ஒன்று போட சரியா போயிருப்பா. ஏப்பா ஆளாளுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவருக்கு தெரியாத உங்களுக்கு தெரிய போகுது.
சூட்டு மேலே வரும் சிவாஜி, சூட்டு மேலே வரும்.
சாம்பார் ஊத்தவா?
சரி, ஊத்து போதும்.
நீங்கள் அவ்வளோ ஆஸ்பத்திரியே பாருங்க.
கொஞ்சம் ஊத்து, கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக ஊற்று. ஆ, போதும் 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 போதும்.
ஒரு ரூபாய் என்ன சிவாஜி?
அப்பளம் அப்பளம் அப்பளம். அமைச்சா பாருங்க, போதுமான?
அப்போ சிவா போ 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 போ.
போதுமா? ஓகே
சிவா, இதில் மோர் ரசம்,
சரி.
இதில் சாம்பார். ரசம் ஒன்று ஒன்று ஊற்று ஒன்று.
ரசம் போதுமா? கம்மிங். பின்னால் நிற்கிதா?
வர்றாரு கூட எப்ப வந்துருப்பாரு.
ஆ
மேல நிற்கிறேன்.
அப்புறம் ஐயா, இதெல்லாம் இது மூடி கொண்டு வந்துடணும். கீழே அவர் தான் ஐயா தான்.
சும்மா ஒரு ரவுண்டாக கொஞ்சமாக போட்டு. ஆ போதும். மோர் மோர் மோர்.
அமைச்சா, நீங்க நிறைய சாப்பிடணும்.
அது போதும் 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 நம்மளுக்கு போதும் போதும் போதும்.
வேணா நல்லா சாப்பிடணும்.
இது ரசம் போடு, வேற எதுவும் எதுவுமே ரசம் போட்டுக்கிறோம்.
சாம்பார் வேணாமா?
நேற்று ரசம் தான்.
அவரை ஓனர் சொல்லிட்டாரா? ஆமா, அவர் சொல்லிட்டாரா சார். வேற என்ன அப்பா தரவா?
செவ்வாய்க்கிழமை ஒரு ஆறு பேருக்கு ஆப்ரேஷன் இருக்கு சாமி, கண் ஆப்ரேஷன்.
ஆ, யார் கூட்டு போகிறது?
இங்கே அந்த அம்மாவனுடைய.
சரி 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 சரி.
ஆமா, சம்பளத்துக்கெல்லாம் வேலையில நல்ல வேலை உலகத்துல யாரும் கிடையாது. நம்மளாம் பார்த்து அப்படி கூட்டமா தான் என்ன ஈர
உங்களுக்கு போட்டியாக ஒரு பச்சை வேட்டி வந்துட்டார் பாருங்க புதுசா. வாங்க சாமி, பாத்திரம் எடுத்துட்டு வரலையா?
போதுமா என்ன ஊற்றவா?
அப்பளமா? ஏன் என்னாச்சு? ஐயோ, எல்லாம் அந்த கிளைமேட் அப்படிதான் இருக்கு. சாமிக்கு ஒரு ரெண்டு அப்பளம் கொடுங்க.
வாங்க ரெண்டு அப்பளம்மா.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நமச்சிவ குருநாதர் வாங்க வாங்கிக்கோ. ஓம் நமச்சிவ அருணாச்சலம். வாங்க அருளானந்தம்.
வாங்க சாமி. அருளானந்தபுரி
ஆமா,
கிரிவல பாதையின் அடுத்த சித்தர்.
அடுத்த சித்தர் பார்ட் டூ மாங்காடு சித்தர்.
போடுங்க போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
அப்பா, என்ன கோவத்தை
சாம்பார் சாம்பார்.
இருபத்தவா?
ரசம் இருக்கு சாமி, அதிலே வாங்கிக்கிறீங்களா ரசம்? கொஞ்சம் ரசம் கிளைமேட்டுக்கு சாப்பிடுங்க நல்லா.
கொஞ்சம் நல்ல பெரிய டப்பா எடுங்கய்யா கைக்கு. அப்பளம் வாங்கிக்க வாங்க.
ஆ நமச்சிவாய.
நமச்சிவாய்.
ம்
சாப்பாடு ஃபுல்லா போட்டுறவா?
ஆ போட்டு.
சாம்பார் எதில் ஊற்றிடவா தானே?
அதான் அதான்
சரி
இப்போ ஒரு ஸ்கூல் போனால் எப்படி போகிறோம்?
ஆ போ.
ஐயா, சாம்பாரா ரசமா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆ, லுங்கி கட்டாதீங்க, காவி வேட்டி கட்டுங்க. ஏன் லுங்கி கட்டிங்கிறீங்க? கிரிவல பாதையில துறவினாவே காவி தான் கட்டணும்.
கொஞ்சம் போதுங்க ஐயா. சாம்பார் கொஞ்சம் ரசம் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
துவச்சி காய போட்டு உடம்பு சரியில்லை.
காவி கட்டுங்க, ருத்ராட்சம் போடுங்க.
ஆ சரி
அப்பதான் அந்த ஒழுக்க நிலைக்கு நம்மளை கொண்டு போக முடியும். போக முடியுமா? எப்படி வேணா போக முடியுமா?
ஆ சரி.
அந்த மாதிரி தான். அது ஒரு ஒழுக்க நிலை, வேற ஒன்றும் இல்லை.
சரி. ஓம் நமச்சிவாய்.
காவி கட்டுங்க,
சாம்பாரா ரசமா?
காவி கட்டுங்க, ஒரு ருத்ராட்சம் போடுங்க. ருத்ராட்சம் இல்லைன்னா சொல்லுங்க, வாங்கி தரேன். சிவனடியாருக்கு ஐடென்டிட்டியே ருத்ராட்சம் தான்.
சரி நல்லா ரசம் நல்லா இருக்கேன்.
என்ன சாமி?
நம்ம வண்டியை பார்த்து சாப்பாடு வாங்க முடியாத, நைட்டு தான் சாப்பாடு.
அப்படியா?
நிற்க முடியல, என்ன பண்ணுவீங்க? நீங்களும் நிற்க வழி இல்லை.
எப்போ?
நேற்று வண்டி
இல்ல, நேத்துக்கு நின்று கொடுத்துட்டு தானே போனோம்.
எங்க நேற்று அமாவாசை நேற்று நேரம் தாங்க வந்து போலீஸும் போலீஸும் வண்டியும் நிற்க உங்களுக்கு வழி இல்லையே.
இல்ல ஆளு போலீஸ்கார் நிறைய இருந்தாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, அவங்க இங்க மட்டும் நிக்கல.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா, ஃபுல்லா அவங்க எங்க நூறு போலீஸ்க்கு மேல நெருக்க நின்ட்டாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆ ஐயோ பயங்கர ராவடி.
ஏழு எட்டு வண்டி நின்றுச்சு. ஆமா ஆமா, இங்க ஒரு இடம் மட்டும் இல்ல சாமி, இதுக்கு மேல இந்தாண்ட ஒட்டி நிறுத்தணும்னா போற வர வண்டிக்கு தொந்தரவா இருக்கும்.
உங்களுக்கு வழி இல்லை, நிறுத்த முடியல. ஆமா, நீங்க வண்டி வர்றதுதான் சாமி, பஸ்ஸு அங்கிருந்து வர்றது ரொம்ப
ஆமா ஆமா ஆமா, நம்ம ரோடு அடைக்க கூடாதுல்ல.
டிராபிக் நைட்டு ஆறு மணிக்கு அவங்க கொண்டாந்து கொடுத்து சாப்பாடு
வாங்க வாங்க வாங்க. அந்த லுங்கி கட்டியிருந்தார் பாருங்க, அவருக்கு ஒரு ருத்ராட்சம் கொடுங்க, கட்டிக்கிட்டோம். வச்சிருக்கீங்களா?
என்ன
இப்போ வந்து சாப்பாடு வாங்கினாருங்களே, ஆ அது இருக்கார் பாருங்க அவருக்கு.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ போதும்.
ஆ போதும் போதும் போதும்
நிற்கும், இல்லைன்னா திருநேரண்ணாமலையார் தாண்டி
ஓகே
நித்யானந்தெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு ஸ்டாப்பிங் இருக்கு சாமி. சார்
என்ன சுத்து
கூட கூட வாச கொடு, வாச கூட கொஞ்சம் பேர் கூட.
ஆ குரு வரட்டும்
நம சிவாய.
ஐயா சாப்பாடு போதுமான்னு பாருங்க.
இல்லை இல்லை வேணுன்றவங்க வாங்கிப்பாங்க, விடுங்க விடுங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த எமலிங்கத்துல இருந்து காஞ்சி ரோடு வரைக்கும் சாப்பிட்டுட்டாங்கன்னா ரெண்டாவது வாங்க மாட்டாங்க. வாங்கி இந்த கடைக்காரர் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இருக்காது. யாரோ ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான். நீங்கள் அந்தாண்ட பக்கம் போயிட்டீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தா கூட வாங்கி வேற யாருன்னா கொடுப்பாங்க, இந்த வண்டிக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லா வேலையும் கிலோமீட்டர் கரெக்டாக இருப்பாங்க ஓரளவு. பாருங்க, நம்ம கொடுத்த பிளேட் எல்லாம் கரெக்டாக வச்சிருப்பாங்க அவங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்லா சிவாய நம.
கொடு கொடு. சிவனடியாருக்கு அமுது கொடுக்கறதுன்றது பெரிய புண்ணியம் தானே.
கண்டிப்பாக நிச்சயமாக.
மோர் ஊத்து.
என்ன ரசத்துல மோர் கலக்குறீங்க?
அவர் டேஸ்ட் போல
நமக்கு சளி பிடிச்சிருக்கு.
கொடு கொடுங்க, அப்பளம் கொடுங்க.
போதும் போதும். மோர் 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 மோர்
மோர்.
என்ன
ஃபுல் பண்ணிவிடு, ஃபுல் பண்ணிவிடு வாசு, ஃபுல் பண்ணிவிடு.
ஆ அதான் கேட்குறாங்க, அப்படிதான் கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், மோர் கொஞ்சம் நல்லா கரைச்சி குடிப்பாங்க.
ஆ போதும் போதும். கரைச்சி சாப்பிடணும்.
ஐயா இந்த
சிவாய்
சில கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க.
நீங்களே நான் அங்கிட்டு பார்த்துக்கிறேன்.
ஆ அப்பளம் மட்டும்
இந்த தருகிறேன் வாருங்க.
ஆளுக்கு ஒரு செக்ஷனை பாருங்க.
ஆளுக்கு ஒரு செக்ஷன்.
ஆமாம், செக்ஷனை பாருங்க. நீங்கள் சாதத்தை கொடுக்குறாங்க.
சோறு ஒருத்தர், சாம்பார் ஒருத்தர் பாருங்க.
ஆமா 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 ஆமா.
என்ன வேணுங்க ஐயா?
மகிழ்ச்சி.
மோரா ரசமா?
ஆ இந்தாங்க.
ரசமா என்ன வேணும்? சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, மோர்.
என்ன மூணு பேர் இருப்பாங்க. இல்லை தாளிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால தாராளமாக சாப்பிடலாம். தாளிக்கணும்.
இல்லை புளிப்பு அவ்வளோ இருக்காது, புளிப்பு மைல்டாக இருக்கும்.
ஆ மைல்டாக இருக்கும்.
ஐயா நீங்கள் தான் தட்டு.
தட்டா கொடுத்துருங்க உங்க ரெண்டு பேருக்கும். உங்களுது தட்டியாங்க.
வாங்க இல்லை இல்லை கொடுங்க, கையால கொடுங்க.
எத்தனை முறை தான் ஐயா கொடுக்குது? இப்போ கொடுத்தா ரெண்டு வாரத்துக்கு முன்னே எல்லாருக்கும் கொடுத்தேன்.
சாமி நான் ஊருக்கு போயிட்டு.
அப்படியா?
அட வாங்க, நம்ம அண்ணா வாங்க.
யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் இருக்கு, வாங்க. வாங்க வாங்க, வாணா வாணா வாணா,
கையால குடுனா வாணா,
சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணுவா.
அது ஒரு சந்தோஷம்.
தர சாமி, தர சாமி.
போதும் சாமி. நீலகண்டா சாமி சாப்பாடு வந்து கீழே போய்
வேணாம் வேணாம். என்ன ஐயா வேணும்? முறை ஐயா.
சாம்பார் ரசமா
என்ன வருமா? நீங்க
நான் கடலூர்.
தனியாக வந்திருக்கீங்க?
இங்கதான் நேரா நம்மள.
சரி சரி, சாப்பிடுங்க. ஒரு ஐயா கொடுங்க.
நமச்சிவாய பார்க்கணும். எவ்வளோ வேணுங்க?
ஆ போதும் ஐயா.
என்ன வேணும்? ரசமா மோரா?
சாம்பார் வாங்க வாங்க வாங்க. சொல்லுங்கண்ணா.
ம், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
வாங்க. ஓம் நமச்சிவாய.
அப்படியே வெளியில் இல்லை வாங்க, போகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறேன்.
யார் வர்றது?
அட சாப்பாடு கொடுங்க.
போனா
எதில் இருக்குல்ல?
இதுவா?
ஆமாம், ஒரு சதுரடி வந்து ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. இங்கே பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் போயின்னு ரோட் ஃபீட்டு மொத்தமாக இருக்கிறதுனால ஏழாயிரம்.
ஓ, அதான் அதான் மொத்தமாக இருக்கிறதால.
இப்போ இடம் பக்கத்தான் வந்துக்கிறாங்க, காற்று வந்துக்கிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தன் காமிச்சு அனுப்பிச்சு விட்டேன்.
ம் ம்
மீண்டும் ஒருத்தர் வர்றாரு, காமிச்சிட்டு பண்ணிடலாம் பாருங்க.
நம்ம ஆளுங்கள் தான் அது, நம்ம ஊர் ஆளுங்க.
ஆஹா நல்லா இல்லை, ரெண்டு இடம் கை மாறி இருக்குது.
ம்,
ரெண்டு இடம் கை மாறி இப்போ வந்திருக்கிறது வந்து நமக்கு வேண்டப்பட்டவர். இதில் நமக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா அகலம் நிறைய ஜாஸ்தி.
ஆமாம், ரோட்டு வச்சு.
ஆமாம், அகலம் எப்பயுமே அகலம் கம்மியாக கிடைக்கும், நீட்டு கிடைக்கும்.
ம்,
இதில் அகலமே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அது வரையும் கிடைக்குது இல்லை, ஒரு விஷயம்.
அது நான் கவர்மெண்ட் பில்டிங் அது.
அதுக்கு இன்னாண்ட நமக்கு இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லோ பில்டிங் வந்து இன்னாண்ட ஸ்டார்ட் ஆகுது, இன்னாண்ட ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே போகுது. அதில் போய் இப்படி வருது, இப்படி இவ்வளோ தான் முடிச்சு ஸ்கொயர் ஒன்று எழுபது.
நம்மளாம் நம்ம பட்ஜெட் பாரு.
ஆ நீங்கள் சொன்னது ஃப்ளாட்டு கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ரோட்டு தானே கேட்டீங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, சரி ஓகே, அதை நான் டெஃபினட்டாக பார்த்து சொல்கிறேன்.
பாரு, நேற்று கூட ஒருத்தர் கேட்டார்.
இது யாராச்சும் ஆசிரமமோ அந்த மாதிரி பெரிய பார்ட்டி இல்லை.
இவ்வளோ பெருசு யாரும் நம்ம கிட்ட இல்லை. உண்மையை சொல்லிடணும்ல, எதுக்கு சும்மா விளையாட்டெல்லாம் பேசக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கணும் பேச்சு.
சரி சரி, இருக்குன்னா இருக்கு. அதுதான் சரி
பேச்சுன்னா பேச்சு. நான் சொன்னால் பேச்சு வந்து எழுதி கொடுக்கறது பத்திரம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சொன்னா அவர் சொன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போயிடணும்.
இல்லை, நான் எல்லா பக்கமும் பால் போடுவேன், எல்லா பக்கமும் பால் போடுவேன்.
ஏன்னா நம்ம பொது சேவையில் இருக்கோம், ஜென்யூனாக நடந்துக்கணும்.
நான் அதனால செஞ்சுக்கிறேன். ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும்ல.
இல்லை அது அதான் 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 நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க இப்போ அந்த ஸ்டேஜில் தான் வாங்குறதுக்கு இருக்காங்க.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன். என்னாச்சு? இருமல் தெரிஞ்சு விடுறாரு.
வாங்க வாங்க.
ஒருத்தவங்களுக்கு நோய் வராதுன்னு தாங்க சொல்லணும், வரும்ன்ற.
சங்கராய நமஹ. அருணாச்சலாய நமஹ.
பாட்டி கூடிய டம்ளர் அதோ இருக்கு டம்ளர்.
வாலி எங்க தெரியாம போயிட்டீங்களா?
ஆமாம் பாட்டி, நீங்க இங்க இருக்கிறது தெரியல.
நேத்து இங்கதான் உட்காந்துங்க.
என் பொண்ணு கரெக்டா சொல்லிச்சு பாட்டி அங்க இருக்காங்கன்னு.
ஆ, நான் தான் இங்கதான் உட்காந்து.
நாங்க ரெண்டு பேரும் கவனிக்கல.
நான் சொன்னேன் இன்னைக்கு வருவேன்னு.
இங்கே இருமா, பாட்டி கூடிய பாட்டி கூடிய கூட போயிட்டே இருப்போம். குறுக்கு வரக்கூடாது என்ன?